துணைத் தலைவர், தருமபுரி மாவட்ட தலைவர் எம் முத்து. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் பெரிய கும்மனூர் பஞ்சாயத்தில் உள்ள பெரிய கும்மனூர் கிராமத்தில் நூறாண்டு காலமாக 100க்கும் மேற்பட்ட அருந்ததி இன மக்கள் வாழ்ந்து வரக்கூடிய ஒரு கிராமமாகும். இப்பகுதி மக்களுக்கு பல ஆண்டு காலமாக சவத்தை அடக்கம் செய்வதற்கு எந்த விதமான வசதி வாய்ப்பும் இல்லாமல் பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் மதியம் 3 மணி அளவில் வள்ளி என்கின்ற ஒரு அம்மா, வயது 60, இறந்திருக்கிறார்கள். அந்த வள்ளி என்ற அம்மாவை அடக்கம் செய்வதற்கு சுடுகாடு இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களும் பல்வேறு அவதியுற்ற நிலையில் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள். தமிழக அரசாங்கம், மாவட்ட நிர்வாகம், வட்டார நிர்வாகங்களுக்கு பலமுறை மனு கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. சவத்தை அடக்கம் செய்வதற்கு எடுத்து செல்லக்கூடிய பாதை இல்லை, அடக்கம் செய்யக்கூடிய இடம் இல்லை. எனவே அந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் எங்களுக்கு பாதை வசதியும் போதுமான இடவசதியும் ஏற்படுத்தி கொடுக்காவிட்டால் நாங்கள் சவத்தை வைத்து நாளைக்கு மறியல் போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி பொதுமக்கள் தெரிவித்துள்ளார்கள். எனவே இது சம்பந்தமாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய நிர்வாகிகள் இங்கே நாங்கள் விவசாய தொழிலாளர் சங்கம், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, வழக்கறிஞர்கள் பிரிவு உள்ளிட்ட தோழர்கள் இங்கே வந்து நாங்கள் அந்த பொதுமக்களுடன் இங்கே காத்து கொண்டிருக்கிறோம். எனவே சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், கிராம நகர அலுவலர் அவர்களுக்கு முறையான தகவல் என்பது தெரிவித்திருக்கிறோம். நாளைய தினம் உங்களுக்கு அளந்து அத்து காட்டப்படும் என்று சொல்லி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் நாளைக்கே பாதை வசதியும் சுடுகாட்டு வசதியும் ஏற்படுத்தி தரவிட்டால் அந்த மக்களுக்கு பாதை வசதியை ஏற்படுத்தி தரும் வரை சவத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பாக அந்த போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே உடனடியாக மாவட்ட நிர்வாகம், வட்டார நிர்வாகமும் நிரந்தர பாதை வசதியும் நிரந்தர சுடுகாட்டு வசதியும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.